Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 8வது ஊதியக்குழு குறித்து ஒரு முக்கியமான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடச்சிருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஓய்வூதியதாரர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் என்ன முக்கியமான அப்டேட் வந்திருக்குது, ஊதிய உயர்வு சம்பந்தமாக என்னென்னலாம் தகவல் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நல்ல செய்தி. 8வது ஊதியக்குழு அமைப்பது தொடர்பாக மோடி அரசு மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு பெரிய உத்தரவாதத்தை அளித்துள்ளது. ஊழியர்களின் சம்பளம் மற்றும் அலவன்ஸ்களில் திருத்தங்களை சரியான நேரத்தில் செயல்படுத்தும் வகையில் இந்த கமிஷன் விரைவில் அமைக்கப்படும் என்று அரசாங்கம் கூறியுள்ளதாக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. 8வது ஊதியக்குழு அமலுக்கு வந்த பிறகு மத்திய அரசு ஊழியர்கள் தங்கள் அடிப்படை ஊதியம், கொடுப்பனவுகள் மற்றும் ஓய்வூதியங்களில் மிகப்பெரிய அதிகரிப்பை பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனுடன் புதிய பரிந்துரைகளின் கீழ் அகவிலைப்படி டிஏ கட்டமைப்பிலும் மாற்றங்கள் வரக்கூடும். கமிஷன் சரியான நேரத்தில் அமைக்கப்பட்டால் அதன் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2026 முதல் செயல்படுத்தப்படலாம் என்றும் நிபுணர்கள் நம்புகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவலை தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 8வது ஊதிய குழுவை அமைக்க மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. இந்த விஷயத்தில் மாநில அரசுகளுடன் தீவிரமாக ஆலோசனை நடத்தி வருவதாக மோடி அரசு தெரிவித்துள்ளதாக ஃபைனான்சியல் எக்ஸ்பிரஸ் அறிக்கை தெரிவிக்கின்றது. ஆகஸ்ட் 4 அன்று அமைச்சருடனான அவர்களின் சந்திப்பில் 8வது ஊதிய குழுவின் தாமதம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஓபிஎஸ் மீட்டெடுத்தல், தேசிய ஓய்வூதிய முறை என்பிஎஸ் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் யூபிஎஸ் ஆகியவற்றை ரத்து செய்தல் மற்றும் கோவிட்-19 காலத்தில் நிலவில் உள்ள 18 மாத அகவிலைப்படி நிலுவைத் தொகையை விடுவித்தல் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை பிரதிநிதிகள் குழு எழுப்பியது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு புதிய தகவலாக வந்து பார்க்க போனோம்னா, இப்போதைக்கு மத்திய அரசுலேருந்து புதிய அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த 8வது ஊதிய குழு வந்து பார்த்திங்கன்னா அமைக்க மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மாநில அரசுடைய தீவிரமாக ஆலோசனையில் இருப்பதாக வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான முழுமையான அறிவிப்பும் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் தெரியப்படுத்துறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில வட்டாரங்கள்லேருந்து தகவல் வெளிவந்திருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்படல. கூடிய விரைவில் அந்த தகவல் வெளியிட்டாங்கன்னா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டே இது போல் வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.